அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்று 38, செய்யுள் 36. நகை இனிது நட்டார் நடுவண் பொருளின் தொகையினிது தொட்டு வழங்கின் வகையுடை பெண் இனிது பேணி வழிபடின் பண் இனிது பாடல் உணர்வார் அகத்து. நண்பர்களிடத்திலே நன்றாக பழகுகிற போது முகமலர்ச்சி தழும்பும். ஏழைகளுக்கு வழங்குவதால் செல்வ குவியல் இன்பம் தரும். கணவனின் கருத்துக்கேற்ப மனைவி செயல்படுவதால் பெண்கள் இனியவராக இருப்பார்கள். பாடலை நன்கு உணர்ந்தவர்களால் மட்டுமே அந்த இனிமையை புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிற செய்யுள். நண்பர்கள் என்று சொன்னாலே உடனே முகம் மலர்ச்சி அடைந்துவிடும். அது பொதுவான இயல்பாக இருக்கிறது. செல்வத்தினுடைய சிறப்பே எப்போது விளங்கும் என்றால், தன்னிடம் வந்து இல்லை என்று கொடுங்கள் என்று கேட்பவர்கள் கொடுக்கும் போதுதான். நல்ல கணவன் மனைவி என்பவர்கள் கணவனின் கருத்துக்கு ஏற்ப மனைவி செயல்படுவதிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட பெண் கணவனுக்கு இனியவளாகவே தெரிவார். ராகங்களை தாளங்களை நன்கு பாடலை உணர்ந்தவர்கள் மட்டுமே அனுபவிக்க முடியும். அவர்களுக்கே அந்த இனிமை புரியும் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். நகை இனிது நட்டார் நடுவன் பொருளின் தொகை இனிது தொட்டு வழங்கின் வகையுடை பெண் இனிது பேணி வழிபடின் பண் இனிது பாடல் உணர்வார் அகத்து. நன்றி, வணக்கம்.